வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2026க்கான ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Cipla. 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 1673ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1521ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும், நம்மளை பொறுத்த வரைக்கும் இது இன்னும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பிஇயோட க்ரோத் டிடிஎம் வந்து 1 அப்படின்னு சொல்லி காட்டுது. 1%, 1 1, ஆமாம், 1 காட்டுது. நெட் கேஷ் ஃப்ளோ 72.3 பாசிட்டிவாக இருக்குது. தென் NIFTY 50யோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன்ஸ், அதாவது சிப்லாவோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன் வித் NIFTY 50யோட பார்க்கும்போது போன வருஷம் 9.1 மைனஸில் இருக்குது. பார்ப்போம் இந்த வருஷம் அவங்க எப்படி பாசிட்டிவாக மாற்றுறாங்களான்னு பார்ப்போம். Beta score, 1 year beta score 0.91ங்கிற போது நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 7.4% குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய ஆனுவலைஸ்டு லெவலில் நம்ம வந்து கவனமாக இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையுமே தூக்கி நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ப்ரீவியஸ் இயரில் ஹை வந்து எப்போ வச்சாங்கன்னு பார்க்குறோம். 2025ல் ஹை வந்து 1673 வச்சிருக்கிறாங்க. அது அக்டோபர் 2025ல் வச்சிருக்கிறாங்க. லோங்கிறது 1335ல், 1335 ஏப்ரல் மாதம் 2025ல் வச்சிருக்கிறாங்க. இந்த டேட்டாவை நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா இதுதான் பிஹேவியரல் ஆஸ்பெக்டில் சம்டைம்ஸ் வந்து இந்த பேட்டர்ன் வந்து அப்படியே ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இந்த ஏப்ரலில் லோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த பேட்டர்ன் ரிப்பீட் ஆச்சுன்னா அது வந்து நம்ம வந்து வாட்ச் பண்ணி தான் ஆகணும். அதுக்கெலாம் நம்ம வந்து எந்த இடத்துலையும் இப்படி தான் ரிப்பீட் ஆகும் அப்படின்லாம் நம்ம வந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியாது. நம்ம மார்க்கெட்டோடைய ட்ரெண்ட் எப்படி போயிட்டு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளே பார்த்துக்க வேண்டியதான். பட் இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கன்சிடரேஷன் பாயிண்ட்டாக நம்ம பார்க்குறோம்.
இப்போ நம்ம ப்ரைஸ் லெவல்ஸோட இது பார்ப்போம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 1509. இது ஆனுவலைஸ்டு லெவலுக்கு பிரேக் பாயிண்ட் 1509. இப்போ அந்த ரீஜனுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். உடச்சி ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் மூவ்மெண்ட் கொடுத்தான்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸஸ் எல்லாமே 1616லேருந்து 1683, 1784லேருந்து 1847, 1954லேருந்து 2021. இது ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தா இதுலலாம் நம்ம கவனமாக இருக்கணும். சப்போஸ் இந்த இடத்துல பிரேக் பாயிண்ட்டை கீழே உடைச்சு ஒரு strong down side movement, correction movement, corrective movement கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கவனமாக இருக்கக்கூடிய லெவல்ஸ் 1345, 1171, 1007 இந்த ரேஞ்சஸில் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.